அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. விஸ்வா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, இது மாதிரி உங்கள் தங்கச்சி வந்து லவ் பண்ணுறாங்கன்னு. இப்போ சுபாக்கு வந்து வீட்டில் வந்து மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி அனன்யா ஒரு சின்னதாக வந்து ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னா அதிரடியாக எபிசோடு வந்து போக போகுது. நம்ம விஸ்வாவும் அன்பரசியும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். விசியே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சுபா முன்னாடி வந்து நிற்கிறாங்க கோவப்பட்டு. இந்த இடத்துக்கு வருவேன் நான் நினச்சி கூட பார்க்கல அண்ணி, உங்கள் நிலமையே வந்து வீட்டில் வந்து சரியில்லை, என்னால் புது புது பிரச்சனை வந்து உங்களுக்கு வரவேணாம் தான் நான் யோசிச்சேன் அண்ணி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுபா அதுக்குன்னு நான் உன்னை கை விட்டுருவேனா, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் உன்னை விட்டுருவேன் நினச்சியா சுபா? அப்படியெல்லாம் இல்லை நீ, உங்களுக்கு எதுக்கு சிரமம் தான் நாங்கள் இது மாதிரி முடிவெடுத்தோம். திருப்பி திருப்பி சொல்கிறேன், அமைதியாக இருங்க, அவசரப்படாதீங்க, நான் தான் பார்த்துக்கிறேன்ட்டேன்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் ரொம்ப தேங்க்ஸ்மா, நீ வந்து சொன்னதுனால தான் இவங்களை வந்து தடுக்க முடிஞ்சிச்சு. சரி இவங்களை பத்திரமா வந்து பார்த்துக்க, திருப்பி இது மாதிரி தப்பான முடிவு எடுக்க மாட்டாங்கன்னு நமக்களால் எந்த விதமான இதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ சொன்னதும் கரெக்டு தான் சொல்லிட்டு சுபாவை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அந்த பேப்பரை வந்து சுபா வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல வீட்டில் வந்து ஐயரை வந்து கூட்டிகிட்டு வந்து அப்படியே வந்து மாப்பிள்ளையெல்லாம் பார்க்க சொல்லியிருக்காங்க. ஒரு குருக்களை வர வச்சு இந்த பையன் ஓகேவா ஓகே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பத்மாவும் சத்தியமூர்த்தியும் பக்கத்தில் வந்து அனன்யா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஜெய்யும் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க இந்த சைடு. பரவாயில்லையே என் தங்கச்சிக்கு வந்து மாப்பிள்ளையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து இருக்கிறப்ப நம்ம அன்பரசியும் சுபாவும் வந்து கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க அவங்க முன்னாடி. என்ன நீ நடக்குது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான், என் சுபாக்கு பார்க்க வேண்டிய மாப்பிள்ளை தங்கமான ஒருத்தராக இருக்கணும், அவருக்கு சொத்து மதிப்பீடு ரொம்ப அதிகமாக இருக்கணும், எங்கள் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பையன் ரொம்ப அழகாக இருக்காங்க, இவங்களோட படிப்பு தராதகம் இதெல்லாம் சொல்லுங்கன்னொன்னே ரொம்ப வந்து கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான், அதுக்கப்புறமேட்டுக்கு இவர் நல்லா வந்து படித்து கை நிறையா சம்பாதிச்சிருக்காப்புல அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி பையனெல்லாம் எதுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே என் குடும்பம் முன்னாடி வந்து ஃபோட்டோலாம் வைக்கிறீங்கன்னு சொல்லி தூக்கி போடுறாங்க. உடனே அந்த ஃபோட்டோ வந்து ஜெய் வந்து எடுக்கிறாங்க. வாவ், பையன் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கானே, என் தங்கச்சியை நல்ல விதமாக பார்த்துக்க இந்த பையனால தான் முடியும் அப்படின்னு நம்ம ஜெய் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டோன்னு வந்து பயந்துட்டாங்க நம்ம அன்பரசியும் சுபாவும். இந்த விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ணலாம் தான் அன்பரசி வந்து சுபா வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இங்கே இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கிறத வந்து யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அந்த இடத்துல அன்பரசியும் நம்ம சுபாவும் எனக்கு நல்ல வசதியான ஒரு பையனை வந்து பார்க்கணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கேற்ற மாதிரி பையனை வந்து காட்டுறாங்க. இந்த பையன் யார்? இவங்க வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தொழில் வந்து ஆரம்பித்தாங்க, பிச்சுக்கிட்டு போச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு 20-30 தொழில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் நம்ம ஊர்லேயே. அவருக்கு நிற்கக்கூட நேரம் இல்லைன்னா பார்த்துக்கங்களேன். இது மாதிரி பையனை வந்து நமக்கு மருமகனாக வந்தால் மட்டும்தான் நம்ம குடும்பத்துக்கு வந்து கௌரவமாக இருக்கும். நம்மக்கிட்டேயும் வந்து 20-30 பிஸ்னஸ் இருக்குது. ஆக மொத்தத்தில் சுபாவும் வந்து 20 கம்பெனிக்கு ஃபியூச்சரில் வந்து எம்டியாக வாய்ப்பு இருக்குல்ல. இது மாதிரி மாப்பிள்ளை தான் இந்த குடும்பத்துக்கு வேணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜெய் வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எப்போ பார்த்தாலும் பணத்துக்கு பின்னாடியே போகாதீங்க, உங்ககிட்ட இல்லாத பணமா? அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் சுபாக்கு எதுக்கு பணம், நம்ம பார்த்துக்க மாட்டோமா சுபாவை, சும்மான்றா, எனக்கு இருக்கிற அறிவுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு பத்மா வந்து பணம் தான் முக்கியங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம ஜெய் அன்பு தான் ஜெயிக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் மட்டும் முடிவு பண்ணால் போதுமா, தங்கச்சி முடிவு பண்ண வேணாமான்னு அந்த இடத்துல வந்து ஜெய்யும் அன்பரசியும் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து அவகிட்ட என்ன மாப்பிள்ளையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, நம்ம பார்த்தா அவளுக்கு போதும். என்ன சுபா உன்னோட கருத்து எதுவும் இருக்கா, கல்யாணத்துக்கு சம்மதம் இல்லைன்னு சொல்லி இந்த பையனை பிடிக்கலன்னு சொல்லி ஃபோட்டோவை பார்த்து அப்படின்னு சொல்லி நம்ம அன்பரசி வந்து பேச சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து அவங்க அம்மாவை பார்த்தா தான் இவங்க பயந்துக்கிட்டு நீங்கள் பார்த்தா எல்லாமே ஓகேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தலையாட்டிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம சுபானால் ஏற்றுக்கவே முடியல. அவங்க ஏன் இது மாதிரி சொன்னாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அம்மா மேலே இருக்கிற பயத்தினால சொல்லிடுறாங்க. அன்பரசியும் வந்து என்னடி நீ இப்படி பண்ணி வச்சுட்ட, இப்போ ஒரு சின்ன பிரச்சனை வந்து ஸ்டார்டிங்லேயே வேண்டான்னு சொல்லி முடிவு எடுத்திருந்தானா அடுத்தடுத்தது போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. நீ லவ் பண்ணுற எதுவும் சொல்ல வேணாம், அட்லீஸ்ட் இந்த மாப்பிள்ளையை பிடிக்கலன்னு மட்டும் சொல்லியிருந்தா போதும் இல்லை, இல்லை எனக்கு இப்போ கல்யாணம் வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அன்பரசி. சுபா வந்து பேசுகிறாங்க, என்னால் அம்மாவை மீறி எல்லாம் எதுவுமே வந்து பேச முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறப்ப அனன்யா வந்து சிரிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி அவங்க தான் இருந்திருக்காங்க போல இருக்கு. நேற்று நைட்டு வந்து அப்படியே ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து அனன்யா மாட்டுக்கும் பத்மா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அத்தை நான் ஒன்று சொல்கிறேன், அது நல்ல விஷயந்தான், ஆனால் நீங்கள் எப்படி ஏற்றுக்க போகிறீங்கன்னு தெரில. அனன்யா நல்ல விஷயம் தானே சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் சொல்லு. எனக்கும் ஒரே வயசு தான், அன்பரசிக்கும் ஒரே வயசு, சுபாவுக்கும் ஒரே வயசு, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆகி சுபாவும் அதே மாதிரி வந்து மருமகளாக ஆகணும்னு ஆசைப்படுவாளா மாட்டாளா யோசிச்சு பாருங்க. ஏய் சூப்பர் ஐடியாம்மா, நல்ல விஷயம் தானே சொல்லியிருக்க, ரொம்ப நல்லதாக போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அனன்யா வந்து யோசிக்கிறாங்க, அதாவது எப்படி இருந்தாலும் லவ் விஷயத்தில் தான் வந்து சுபா வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டியிருக்கா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அன்பரசி பின்னாடி வந்து உதவி செய்கிறா. அப்போனா இந்த கல்யாணம் நடந்தால் சுபாவுக்கு வந்து பிரச்சனை கொடுத்த மாதிரி இருக்கும். கல்யாணம் வந்து நடக்கலைன்னா அன்பரசி தேவையில்லாமல் வந்து அவளே இந்த பிரச்சனையில் வந்து மாட்டிப்பா. அன்பரசி தான் முழுக்க முழுக்க காரணம்னு அவ மேலே பழி தூக்கி போட்டுடலாம் தான் அனன்யா மட்டும் கேவலமாக யோசிச்சு வச்சுருக்காங்க. சாயங்காலம் வந்து ஆயிடுது. விஸ்வா வந்து வந்துடுறாங்க. விஸ்வா வந்து வரப்போ வந்து ரூம்க்கு வரப்ப அப்பாடா வீட்டுக்கு வந்தாச்சு, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பான்னு பார்த்து அன்பரசி வந்து வேற ஒரு ஞாபகத்தில் இருக்காங்க. உடனே திடீர்னு வந்து என்ன பேசணுன்னே தெரில, சுபாவோட லவ் விஷயத்தை வந்து சொல்லிடலாம் தான் இருக்காங்க நம்ம அன்பரசி. அப்பன்னு பார்த்து பிஸ்னஸ்லாம் அப்படி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ தான் அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தேன், திருப்பி முதலேருந்து நீ ஆரம்பிச்சா எப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. வீட்டில் என்ன மாதிரி நல்ல விஷயம்லாம் நடந்திருக்கு தெரியுமா நீங்கள் இல்லாத 2 நாளில், அப்படி என்னதான் நடந்திருக்கு சொல்லு பார்ப்போம்னு சுபாக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆல்மோஸ்ட் நாளைக்கு கூட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. என்ன சுபாக்கு அதுக்குள்ளே வந்து கல்யாணத்துக்கு அவசரம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது தெரிலங்க அம்மா எடுத்த முடிவு அப்படியாங்கிற மாதிரி யோசிக்கும் போது சுபாக்கு விருப்பமா இல்லையான்னு யாருமே வந்து கேட்கவே இல்லைங்கிற மாதிரி அன்பரசி வந்து பேச்சு வந்து ஆரம்பிக்கிறாங்க.
இதில் என்ன இருக்குது? ஏங்க சுபா மனசுக்குள்ளேயும் யாராவது இருந்திருந்தா என்ன பண்ணுவீங்க? ஏய் அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, அவள் என்ன லவ் பண்ணுவாளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ஆமாங்க, சுபா ஒரு பையனை வந்து லவ் பண்ணிட்டு தான் இருக்கா, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அன்பர் சிங் நீ என் தங்கச்சிக்கு வந்து ஆதரவாக வந்து இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, இதில் என்னங்க தப்பு இருக்குது? நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சு தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அனன்யாவும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கா, அது நமக்கு தெரியும், வீட்டில் இருக்கிற யாருக்கும் வந்து தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வாழ்க்கையை பார்த்துக்க முடியும்னு நமக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அதனால ஓகே. இவளுக்கு என்ன தெரியும், இவ இது மாதிரிலாம் முடிவெடுத்ததெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து போயிட்டு சுபா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. சுபா வந்து லேப்டாப்பில் வந்து ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப, சுபா நீ இப்படி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. நீ இது மாதிரிலாம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி மொட்டையாக தான் வந்து பேசுகிறாங்க. அச்சச்சோ, நான் கர்ப்பமாக இருக்கிற விஷயம் வந்து அண்ணங்கிட்ட சொல்லிட்டாங்க போல இருக்கு, இப்போ என்ன பண்ணுறது? ஆமாண்ணே, நாங்களே இதை வந்து எதிர்பார்க்கலண்ணே, இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லி அவங்களே எல்லா உண்மையும் சொல்லலான் இருக்கிறப்ப அன்பரசி புரிஞ்சுக்கிட்டாங்க. விஸ்வாவும் அமைதியாக பேசிகிட்டு இருக்காப்புல, அவரும் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சும்மாவும் பேசிகிட்டு இருக்கா. ஏய் எங்களை மாதிரி நீயும் லவ் பண்ண அவ்வளோதானே, அதை தான் அவங்க அண்ணன்ட்ட வந்து சொல்லியிருக்கேங்கிற மாதிரி இக்கு வச்சு பேசினோன்னே, ஓ அவ்வளோதான் சொல்லியிருக்காங்களா, நீ நான் தான் அவசரப்பட்டு எல்லாத்தையும் சொல்ல பார்த்தனாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சுபா, அண்ணன் என் காதலை வந்து ஏற்றுக்கண்ண, தயவு செஞ்சு நான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவர் என்னதான் பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது மாதிரி ஒரு கம்பெனியில் வந்து 40,000 வாங்கிட்டு இருக்காருன்னு, எங்கள் வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வந்து போதும்ண்ணே பார்த்துக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அவர் மேலே ஏறி வந்துருவாருன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, நீ வந்து என்ன தெரியுமா சொல்லுவேன்னு நினச்சேன், நீ எல்லாம் இருக்க பார்த்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லுவேன்னு நினச்சேன். ஆனால் நாங்கள் மேலே ஏறி வந்துருவோன்னு சொன்ன பற்றியா, அந்த பாசிட்டிவிட்டிக்காகவே நான் உனக்கு உதவி செய்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம விஸ்வா ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சுபா வந்து ஹக் பண்ணுறாங்க நம்ம விஸ்வாவை.